இப்போ நம்ம சோத்து கத்தாழை தான் நம்ம பார்த்தோம். இப்போ சோத்து கத்தாழை, அந்த சோத்து கத்தாழையிலேருந்து இப்போ 2-3 பீஸ் நான் எடுத்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. இது வந்து இப்போ நம்ம ஜூஸு தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஜூஸ் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. எங்கள் சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அனைவருமே எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ இது நம்ம தோலை சீவிட்டு உள்ளே இருக்க ஜல்லியை நம்ம வெளியே எடுக்கணும். இப்போ நான் சீவி தோல்லாம் நல்லா சீவி எடுத்து இப்போ இது ரெண்டாவது தண்ணி வச்சு நல்லா கழுவி எடுத்துட்டேங்க. இப்போ நல்லா கழுவி எடுத்துடலாம். இப்போ நாள்பட்ட வகுறு வலி புண்ணுக்கெலாம் ரொம்ப நல்லது இந்த katralai juice வந்து. இது வந்து இப்போ நான் பாதி இது அளவு எடுத்து ஃபஸ்ட்டு இது வந்து பார்த்திங்கன்னா நைட்டு நம்ம சாப்பாடு நைட்டு சோறில் தண்ணி ஊற்றி வச்சு தண்ணி நீராகாரம் தண்ணி, இந்த தண்ணியை ஊற்றி தான் நம்ம ஜூஸ் இப்போ அடிக்க போகிறோம். இது வந்து குடல் அல்சர் புண்ணுக்கு ரொம்ப நல்லது. இப்போ கற்றாழையும் நல்லது. இதில் சேர்த்து ரெண்டையுமே சாப்பிடல இது உடம்புக்கு அவ்வளோ நல்லது. அதனால் இது ஜல்லி ஊற்றி இந்த தண்ணி ஊற்றி தான் நம்ம இப்போ ஜல்லி அடிக்க போகிறோம். இப்போ நான் நல்லா அடிச்சுட்டு வந்துட்டேங்க. இப்போ இந்த மாதிரி அடித்து எடுத்துக்கலாம். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா இன்னொரு இந்த ஜூஸில் இன்னொன்று நம்ம ரெடி பண்ணணும். இப்போ மிச்சம் இருக்க ஜல்லியை வச்சு இது வந்து நார்மலாக எல்லாருமே சோத்து கத்தாழை இப்போ இந்த ஜல்லி வந்து நம்ம வாரத்தில் 2 டைம் 3 டைம் ஜூஸ் மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கு இது கூட நாட்டு சர்க்கரை நான் 2 ஸ்பூன் சேர்க்குறேன். நீங்கள் சர்க்கரை வேணாலும் சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம் தான். நீங்கள் எதுனாலும் சேர்த்துக்கலாம். நான் இப்போ இதில் 2 ஸ்பூன் இது 2 இது ஐஸ் 2 இது போட்டு சேர்க்க போகிறேன். இப்போ நான் 2 பீஸ் ஐஸ் கட்டி நான் போட்டிருக்கேனுங்க. அந்த ஜூஸில் வந்து ஐஸ் போடக்கூடாது. ஏன்னா நம்ம வவுரில் புண்ணு அல்சர் இந்த மாதிரி தொல்லைக்கு தான் நம்ம சாப்பிட்றோமே அந்த ஜூஸு. ஐஸெல்லாம் போட்டு சேர்க்கல அது வந்து குடலுக்கு வந்து நல்லதில்லை. அதனால் இப்போ நார்மலாக அந்த ஜூஸ் ரெடி பண்ணியாச்சு. இது வந்து நம்ம சாப்பிட்றதுக்காக நம்ம டேஸ்ட்டாக நல்லா சாப்பிட்றதுக்காக நான் அந்த சோத்துக்கு தலைப்பு ரெடி பண்ணுறேன். இப்போ நான் அதை அடிச்சுட்டு வந்து நான் காட்டுறேங்க. இப்போ நான் அடித்து எடுத்துகிட்டு வந்து பாருங்கள். இந்த வெல்லம் போடவும் தான் நாட்டு சக்கரை போடவும் கருப்பாக இருக்குது. உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற நீங்கள் நான் சர்க்கரை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் அதை அடித்து அதை எடுத்தாச்சுங்க. இப்போ இதிலே நான் ஒரு லெமன், ஒரு அரை லெமன் நான் அதில் சேர்த்துக்கிறேன் டேஸ்ட்டுக்காக.
இப்போ நார்மலாக நம்ம வயிறு வலிக்கு வந்து இந்த பாதாம் பிசுன்னு சொல்லி ஊற வச்சு எப்போவுமே அது வந்து வயிறு வலிக்கு ரொம்ப நல்லதுங்க. இப்போ பாதாம் பிசுன்னு நான் ஒரு ஸ்பூன் இதில் சேர்க்குறேன். சப்ஜா விதை, இப்போ இதை சேர்த்து நீங்கள் ஒரு 3 நாளைக்கு நீங்கள் இந்த நார்மலாக நீராகாரம் ஊற்றி அடித்த ஜூஸை நீங்கள் எடுத்துக்கிட்டு வரையில இது உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. வயிறு வலியெல்லாம் ஒரு 3 நாளைக்கு தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னாவே இந்த வயிறு வலியெல்லாம் இல்லாமல் போயிடும். இப்போ சர்க்கரை எதுக்கு சேர்க்கக்கூடாதுன்னா, நீங்கள் குழந்தைங்க குடிக்க மாட்டேன்னு சொல்கிற குழந்தைங்களுக்கு மட்டும் நீங்கள் சர்க்கரை சேர்த்து கொடுக்கலாம். இப்போ பெரியவங்களாக இருந்தால் நீங்கள் இந்த மாதிரி நார்மலாக எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் வயிறு வலிக்கு நல்லது. இப்போ சோற்றுக்கற்றாழை ஜூஸ் வந்து இது நார்மலாக வயிறு வலி உள்ளவங்களுக்கு குடிக்கிற ஜூஸுங்க. இப்போ இது வந்து நம்ம ஜூஸ் மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். பாதாம் பிசினும் சப்ஜா விதை இதெல்லாம் சேர்த்து இது நார்மலாக எல்லாருமே இந்த ஜூஸ் குடிக்கலாம். இது செம்மையாக அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நான் இது ரெண்டுமே கலந்தாச்சுங்க. இந்த ஜூஸ் வந்து குடிக்க அவ்வளோ ஒரு செம்மையாக டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். கண்டிப்பாக சாப்பிட்டு பார்த்துட்டு இந்த ஜூஸ் நீங்கள் ஒரு வாரத்தில் ஒரு 2 டைம் 3 டைம் நல்லா எடுத்துக்கோங்க. இது உடம்புக்கு அவ்வளோ ஒரு நல்லதுங்க. இந்த ஜூஸு சோற்றுக்கத்தாழை வந்து நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே கிடைக்கும். நம்ம வாங்கி உடனே எடுத்து அடித்து கொடுக்கலாம். இப்போ வயிறு வலி, இப்போ உடனே குழந்தைங்களாம் வயிறு வலிக்குன்னா இது ஒரு 3 நாளைக்கு மட்டும் மாதத்தில் ஒரு 3 டைம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா வயிறு வலிக்கெல்லாம் கேட்குங்க. இது நார்மலாக இப்போ ஜூஸ் குடிக்கணும்னு ஆசைப்பட்றவங்க இந்த மாதிரி எடுத்து நீங்கள் குடிச்சிக்கலாம். இதை பிடிச்சிருந்தா, அந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.